Welcome to moshi's kiladi kitchen. இன்றைக்கி ஈவினிங்கில் டீ காஃபி கூட சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சாஃப்டான டேஸ்டான கேக் தாங்க பண்ண போகிறோம். இந்த கேக்கை உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஸ்நாக்ஸாக வச்சு கொடுத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த கேக் பண்ணுறதுக்கு நம்ம மைதா மாவு, கோதுமை மாவு எதுவுமே பயன்படுத்த போகிறது இல்லைங்க. ஒரு கப் ரவையை வச்சு ரொம்ப சாஃப்டாக எப்படி பண்ணலாங்கிறதா இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரியெல்லாம் கேக் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வறுக்காத ரவை சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா 250 ml அளவு இருக்குங்க. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு வெது வெதுப்பான பால் எடுத்துக்கோங்க. நீங்கள் வெது வெதுப்பான பால் சேர்த்து ரவையை ஊற வைக்கும் போது ரவை ரொம்ப குயிக்காக ஊறி வந்துருங்க. இப்போ பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. எந்த கப்பால் ரவை அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பாலேயே எல்லாத்தையும் மெஷர் பண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. 20 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ரவை வந்து நல்லா ஊறி வந்திருக்கும். மறுபடியும் ஒரு தடவை ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜாராக எடுத்துகிட்டு அதில் ஊற வச்ச ரவையை சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரவை வந்து ரொம்ப ஃபைனாக அரைப்படாதுங்க. எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இது கூட 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர், 1/4 கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருளுமே எல்லா விதமான டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குங்க. கடைசியாக இதில் 1/4 கப் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து மறுபடியும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. ஊற்றும் போது ரிப்பன் பதத்தில் விழுகுது பாருங்கள், இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வினிகர் இல்லைன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விஸ்கு வச்சு ஒரே டைரக்ஷன்லேயே பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹார்டாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேக் வந்து ரொம்ப ஹார்டாயிரும். இப்போ ஜென்டலாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் 1 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மைல்டாகவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நான் ஒரு கேக் டின்னில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே ஒரு பட்டர் ஷீட் போட்டு அதுக்கு மேலேயும் எண்ணெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் டின்னில் கேக் பட்டரை சேர்த்துடலாம்.
கேக் பேட்டரோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஊற்றும் போது ரிப்பன் பதத்தில் விழுகணும். அப்போ தான் உங்களுக்கு கேக்கு கரெக்டான டயத்தில் பேக் ஆகி வரும். அதே மாதிரி கேக்குமே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ கேக் பேட்டரை ஊற்றுனதுக்கப்புறம் இதை நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஏர் பபுள் எல்லாம் ரிலீஸ் ஆயிரும். இப்போ 15 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க ஓடிஜியில் இந்த கேக் பேட்டரை வச்சுட்டு நம்ம டைம் செட் பண்ணிக்கலாங்க. 180 டிகிரி செல்சியஸில் 2 ராடையும் ஹீட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு 20லேருந்து 25 நிமிஷத்துக்கு பேக் பண்ணிக்கோங்க. நான் கரெக்டாக 25 நிமிஷம் வச்சுருக்கேன். 25 நிமிஷத்தில் கேக் வந்து நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். ஓடிஜி இல்லைனா வீட்டில் இருக்க கடாயை வச்சு கூட நீங்கள் இந்த கேக்கை பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. கரெக்டாக ப்ராப்பராக பேக் ஆகி வந்துடும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கேக் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கணும்னு நான் காட்டியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கேக்கை உங்கள் குட்டீஸ்ங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர்ற உங்கள் குழந்தைங்க ஈவினிங்கில் கேக் வேணும்னு அடம் பிடிச்சாங்கன்னா ரவையை வச்சு இந்த கேக்கை ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கேக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக சொதப்பவே சொதப்பாதுங்க. ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் வரும். கஸ்டர்ட் பவுடரும் பால் பவுடரும் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க. கேக் கேட்குற நேரம்லாம் இந்த கேக்கை சட்டுன்னு நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். மைதா மாவு கோதுமை மாவெல்லாம் தேவையில்லைங்க. ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய இந்த கேக்கை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ரெசிபி பிடிச்சவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு moshi's kiladi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.